தொண்டியில் துணை ராணுவ படையினர் மற்றும் காவல்துறை கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் மக்களவைத் தேர்தலின் போது பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், இதுகுறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் துணை ராணுவத்தினர் மற்றும் காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர். தொண்டி செக் போஸ்டிலிருந்து தொடங்கிய அணிவகுப்பு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று புதிய பெருநலத்தில் முடிவுற்றது. திருவாடனை காவல் துணை கண்காணிப்பாளர் நரேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த அணிவகுப்பில் துணை ராணுவ ஆய்வாளர் கமல் ராவத், திருவாடனை காவல் ஆய்வாளர் ஜெயபாண்டியன் மற்றும் சார்பு ஆய்வாளர்கள் உள்பட காவல்துறையினர், மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.